வணக்கம், welcome to S S R I A S education. So நம்முடைய சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB exam தமிழுக்கு வந்து கோச் அண்ட் கைடு வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ் மேஜருக்கு வந்து தினசரி மாதிரி வினாக்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ இனி வரக்கூடிய காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் கொஸ்டின்ஸு எல்லா மேஜருக்குமே, அதாவது Tamil, English, botany, zoology, history இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது PGTRB Tamil exam and ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடைபெற்ற வினாத்தாள் இருக்கு இல்லையா, ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு, அதிலிருந்து மிக முக்கியமான ஐம்பது வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூறு வினாக்கள் தான் வந்து தேர்வு வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு பார்ட்டாக பிரித்து, ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து இந்த பார்ட்டு. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு, இதில் ஐம்பது வினாக்கள் இருக்கும். அடுத்து செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஐம்பது வினாக்கள் இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஐம்பது வினாக்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான கொஸ்டினை தான் வந்து கேட்டிருப்பாங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஒரு பிடி சோ ஒரு பிடிச்சோறு இதில் உள்ள பிடி என்பது என்ன? ஒரு பிடிச்சோறு இதில் உள்ள பிடி என்பது என்ன? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுநிலை தொழிற்பெயர். ஓகேவா? முதுநிலை தொழிற்பெயர். அடுத்து ரெண்டாவது வினா பாருங்கள். இருதிணை மூவிடங்களுக்கும் பொதுவாக வருவன எதுன்னு பார்த்தீங்கன்னா பொது பெயர். இருதிணை மூவிடங்களுக்கும் பொதுவாக வருவன எதுன்னு பார்த்தீங்கன்னா பொது பெயர். அடுத்து மூணாவது வினா பாருங்க. பலகை என்பதனை பல ப்ளஸ் கை என பிரித்து பொருள் கொண்டால் அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பொதுமொழி. ஓகேவா? பலகையை வந்து பார்த்தீங்கன்னா பல ப்ளஸ் கை அப்படின்னு பிரித்து பொருள் கொண்டோம் அப்படின்னா அது வந்து என்ன மொழின்னு பார்த்தீங்கன்னா அது பொதுமொழி. அடுத்து நாலாவது வினா பாருங்க. வினைத்தொகையை நன்னூலார் எவ்வாறு சூட்டியுள்ளார்னு பார்த்தீங்க அப்படின்னா காலம் கடந்த பேரச்சம் அப்படின்னு நன்னூலார் வந்து வினைத்தொகையை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அடுத்து ஐந்தாவது வினா பாருங்க. வினைச்சொல்லின் அடையாளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காலம் காட்டும். ஓகேவா? ஸோ காலம் காட்டும் தான் பார்த்தீங்கன்னா வினைச்சொல்லின் அடையாளம். அடுத்து ஆறாவது வினா பாருங்க. தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கப்படும் எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா குற்றியலுகரம். ஓகேவா? தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாய் ஒலிக்கப்படும் எழு எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றியலுகரம். அடுத்து ஏழாவது வினா பாருங்க. கால் மாத்திரையாக ஒலிக்கப்படும் எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத குறுக்கம், மகர குறுக்கம். ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கால் மாத்திரையாக ஒலிக்கப்படும் எழுத்து. அடுத்து எட்டாவது வினா பாருங்க. நெடுங்கணக்கு என்று சூட்டப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள். ஸோ தமிழ் எழுத்துக்களை தான் பார்த்தீங்க அப்படின்னா நெடுங்கணக்கு அப்படின்னு வந்து சுட்டி காட்டுதோம். அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க. தமிழ் மொழியின் மிக பழமையான எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா வட்டெழுத்து. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்று அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணு இந்த மாதிரி பல PGTRB எக்ஸாமில் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். இது வந்து மிக மிக முக்கியமானது. தமிழ் மொழியின் மிக பழமையான எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா வட்டெழுத்து. அடுத்து பத்தாவது வினா பாருங்க. எழுத்திலக்கணம் கூறும் தமிழ் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நன்னூல். ஓகேவா? ஸோ த நன்னூல் தான் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்திலக்கணம் கூறும் தமிழ் நூல்.
அடுத்து பதினோராவது வினா பாருங்க. பிற மொழி சொற்களை கடன் வாங்குவோர் கை கொள்ள வேண்டிய நெறிமுறையை தமிழில் முதலில் வகுத்தளித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் தான் வந்து சொல்லியிருப்பார். ஓகே, பிற மொழி சொற்களை கடன் வாங்குவோர் கை கொள்ள வேண்டிய நெறிமுறையை வந்து தமிழில் வகுத்தளித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் வந்து சொல்லியிருப்பார். இது வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து பன்னெண்டாவது வினா பாருங்க. மக்களின் பேச்சிலும் செய்யுளிலும் வழக்கிலுள்ள தமிழ் சொற்களின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்சொல். மக்களின் பேச்சிலும் செய்யுளிலும் வழக்கில் உள்ள தமிழ் சொற்களின் பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இயற்சொல். அடுத்து பதிமூணாவது வினா பாருங்க. பூ கை என்பன பார்த்தீங்க அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழிகள். ஓகேவா? பூ கை என்பன எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழிகள். அடுத்து பதினாலாவது வினா பாருங்க. தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா என்னடா இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்களா அப்படின்னு கேட்க தோணும் உங்களுக்கு. நீங்கள் கேட்டிருப்பீங்க, சிரிச்சிருப்பீங்க. ஆனால் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய எஜுகேஷன் மூலமாக டெலிகிராம் குரூப்பில் வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து தமிழ் டீச்சருக்குன்னு கிடையாது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தமிழ் தமிழ் டீச்சர் வந்து இருப்பாங்க. ஸோ இப்போ ஆயிரத்தி இரநூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் மேக்ஸிமம் வந்து ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் வந்து தமிழ் டீச்சர் இருப்பாங்க. ஸோ அதில் இரநூத்தி நாற்பத்தேழு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது பேர் நானூறு பேர் மட்டும்தான் இந்த இரநூத்தி நாற்பத்தேழு வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. மீதி எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு, இரநூத்தி பதினாறு இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் போய் கேட்டேன் அவங்கக்கிட்ட தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டேன். அவங்க வந்து இரநூத்தி பதினாறு சொன்னாங்க, பதினேழு பதினேழு சொன்னாங்க, அண்டு முப்பத்தாறு சொன்னாங்க. ஸோ அதுவும் தமிழ் டீச்சர்ஸ். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா தமிழ் எழுத்துக்கள் வந்து மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு தானே வரும் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, இல்லை எனக்கு டக்குன்னு கேட்டதுனால ஞாபகம் இல்லை, ஸோ இரநூத்தி பதினாறா பதினேழா பதினெட்டா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ் வந்துருச்சு, அதனால் நான் மாற்றி போட்டேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஓகேவா? ஸோ அடிப்படை வினாக்கள் வந்து மிக மிக முக்கியமானது. சரியா? ஸோ நம்ம எவ்வளோ தான் ஒரு பிஹெச்டி முடித்து தமிழில் சூரப்பொலியாக இருந்தாலுமே ஒரு பேசிக் கொஸ்டின் தெரியல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு. நீங்கள் தமிழ் டீச்சராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு மேஜர் கொஸ்டின்ட்டு யாராவது உங்கள் பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போயிட்டு தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு டக்குன்னு கேளுங்க, அவங்களுக்கு வந்து வினா தெரியாது. ஓகே, அடுத்து பதினைந்தாவது வினா பாருங்கள். செய்யுளில் ஓசை குறையாத இடத்தும் குறில் நீண்டு ஒலிப்பதற்கு என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபெடை. ஓகேவா? செய்யுளில் ஓசை குறையாத இடத்தும் குறில் நீண்டு ஒலிப்பதற்கு என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபெடை. அடுத்து பதினாறாவது வினா பாருங்க. அடிச்சொற்கள் அனைத்தும் ஓரிசை சொற்களே என்ற கருத்தை கூறிய ஐரோப்பிய மொழிநூல் அறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது. அடிச்சொற்கள் அனைத்தும் ஓரிசை சொற்களே என்ற கருத்தை கூறிய ஐரோப்பிய மொழிநூல் அறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல். அடுத்து பதினேழாவது வினா பாருங்க. அரேபிய வட ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் பேசப்படும் மொழி இனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செமிட்டிக் இனம். அதாவது செமிட்டிக் இனம் மொழியை தான் வந்து ஐரோ அரேபியா வட வட ஆப்பிரிக்கா போன்ற பகுதியில் வந்து பேசுகிறாங்க. ஸோ இதுவும் வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து பதினெட்டாவது வினா பாருங்க. தெய்வ பாஷை என்று சிலரால் புகழப்பட்ட இந்திய மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம். ஸோ சமஸ்கிருதம் தான் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ பாஷை அப்படின்னு வந்து புகழ்ந்திருப்பாங்க. அடுத்து பத்தொன்பதாவது வினா பாருங்க. வம்பவடுகர் என்று பழந்தமிழ் நூல்களில் சுட்டப்படும் மக்களின் பேச்சு மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு. ஓகேவா? ஸோ தெலுங்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா வம்பவடுகர் என்று பழந்தமிழ் நூல்களில் சுட்டப்படும் மக்களின் பேச்சு மொழி. அடுத்து இருபதாவது வினா பாருங்க. திராவிட மொழிகளை திருந்திய திருந்தாத என இரண்டு வகையாக பகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல் தான் வந்து ரெண்டாக பகுத்திருப்பார். திருந்திய மொழி திருந்தாத மொழி அப்படின்னு ரெண்டாக பகுத்து ப பகுத்திருப்பார். யாருன்னா கால்டுவெல். ஓகே, அடுத்து இருபத்தி ஓராவது வினா பாருங்க. தமிழ் மொழியில் சொற்றொடர்கள் பெரும்பாலும் எதில் தொடங்கும்னு பார்த்தீங்கன்னா எழுவாயில தான் வந்து தொடங்கும். ஓகேவா? தமிழ் மொழியில் சொற்றொடர்கள் பெரும்பாலும் எதில் தொடங்கும்னு பார்த்தீங்கன்னா எழுவாய் மொழியில் வந்து தொடங்கும். அடுத்து இருபத்தி ரெண்டாவது வினா பாருங்க. இயற்கை பொருளை ஈற்றென கிள கிளத்தல் என்பதற்கான எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா நீர் தனிது. ஓகேவா? இயற்கை பொருளை ஈற்றென கிளத்தல் என்பதற்கான எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா நீர் தனிது. அடுத்து இருபத்தி மூணாவது வினா பாருங்க. பொருட்சிறப்பு குறைந்து சுருங்கிவிட்ட சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்றம். பொருட்சிறப்பு குறைந்து சுருங்கிவிட்ட சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்றம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூ ஸ்மெல் வருது அப்படின்னா அதை வந்து நல்லா வாசமாக அடிக்கும் அப்படின்னு வந்து சிறப்பாக கூறுவோம். அதே மாதிரி நாற்றம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு போனீங்க அப்படின்னா சாக்கடை நாரம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப சுருக்கி ஒரு மாதிரி அனீசியாக வந்து ஃபீல் பண்ணி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை தான் வந்து சொல்கிறாங்க. பொருட்சிறப்பு குறைந்து சுருங்கிவிட்ட சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்றம். அடுத்து இருபத்தி நாலாவது வினா பாருங்க. விருந்து என்னும் சொல் தொல்காப்பியர் காலத்தில் என்ன பொருளில் வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா புதுமைன்னு சொல்லிடுவோம் சொல்லுதாங்க. ஓகேவா? விருந்து என்னும் சொல் தொல்காப்பியர் காலத்தில் வந்து என்ன சொல்லி வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா புதுமை அப்படிங்கிற ஒரு இது சொல்லி வழங்கப்பட்டது. அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா பாருங்க. செட்டிநாட்டில் கவனம் என்னும் சொல்லால் சுட்டப்படும் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பந்தல். ஓகேவா? செட்டிநாட்டில் கவானம் என்னும் சொல்லால் சுட்டப்படும் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பந்தல். ஸோ இதுவும் வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து இருபத்தி ஆறாவது வினா பாருங்க. தமிழ் மொழியை அரவம் என்று சுட்டும் மக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கர்கள். ஸோ தெலுங்கர்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழியை வந்து அரவம் அப்படின்னு வந்து சுட்டி காட்டுதாங்க. அடுத்து இருபத்தி இருபத்தி ஏழாவது வினா பாருங்க. இக்காலம் மலையாளம் பேசும் நிலப்பகுதியின் பழைய பெயர் பார்த்தீங்கன்னா சேரநாடு. ஓகேவா? ஸோ சேரநாடு பார்த்தீங்க அப்படின்னா இக்காலம் மலையாளம் பேசும் நிலப்பகுதின்னு வந்து பழைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சேர நாடு. அதாவது கேரளா இருக்கு இல்லையா, ஸோ கேரளா பார்த்திங்க அப்படின்னா பழைய காலத்தில் வந்து சேர நாடாக இருந்திருக்கும். அடுத்து இருபத்தி எட்டாவது வினா பாருங்கள். ஆண் பெண் அலி என்று பால் பகுப்பாடு அமைந்துள்ள மொழியினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரிய மொழியினம். ஸோ ஆரிய மொழியினம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண் அலி என்று பால் பகுப்பாடு அமைந்துள்ள மொழியினம். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வினா பாருங்கள். சகரக்கிழவி மொழி முதல் வராது என்று கூறும் இலக்கண நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான். ஓகேவா? ஸோ தொல்காப்பியம் தான் பார்த்தீங்க அப்படின்னா சகரக்கிழவி மொழி மொழி முதல் வராது என்று கூறும் இலக்கண நூல். அடுத்து முப்பதாவது வினா பாருங்கள். மொழிகளின் தனி சிறப்பியல்புகளை எடுத்துக்காட்ட வல்லதாக அமைவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சொற்றொடர் அமைப்பு. ஓகேவா? ஒரு மொழி இருக்குது அப்படின்னா அந்த மொழி வந்து சிறந்ததாக தனிச்சு நின்று செயல்பட்டுச்சு அப்படின்னா அதாவது சொற்றொடர் நல்லா சீராக வரும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது மொழிகளின் தனி சிறப்புகளை எடுத்துக்காட்ட வல்லதாக அமைவது எதுமா சொற்றொடர் அமைப்பு. அடுத்து முப்பத்தி ஓராவது வினா பாருங்க. காரைக்கால் அம்மையார் வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ள கனி எதுன்னு பார்த்தீங்கன்னா மாங்கனி. ஓகேவா? ஸோ அங்கே நிறைய கனி இருக்கும், வாழைக்கனி, பலாக்கனி, இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ மாங்கனி தான் பார்த்தீங்க அப்படின்னா காரைக்கால் அம்மையார் வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ள கனி. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது வினா பாருங்க. ஆளுடைய பிள்ளை என்று சிறப்பிக்கப்பட்ட சைவர் சான்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்பந்தர். ஓகேவா? ஸோ சம்பந்தர் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆளுடைய பிள்ளை என்று சிறப்பிக்கப்பட்ட சைவ சான்றோர். அடுத்து நூ முப்பத்தி மூணாவது வினா பாருங்க. திருமுறை கண்ட சோழன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜன். ஓகேவா? ஸோ ராஜராஜன் தான் பார்த்தீங்க அப்படின்னா திருமுறை கண்ட சோழன். அடுத்து முப்பத்தி நாலாவது வினா பாருங்க. சூடி கொடுத்த சுடற்கொடி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள். ஸோ ஆண்டாள் தான் பார்த்தீங்க அப்படின்னா சூடி கொடுத்த சுடற்கொடி. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது வினா பாருங்க. தோல்வியுற்ற மன்னன் பெயரை சார்ந்து பாடப்படும் பிரபந்தம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரணி. ஓகேவா? ஸோ பரணி தான் பார்த்தீங்க அப்படின்னா தோல்வியுற்ற மன்னன் பெயரை சார்ந்து பாடப்படும் பிரபந்தம். அடுத்து முப்பத்தி ஆறாவது வினா பாருங்க. பதிற்று பத்து எந்த மன்னர்களை போற்றும் நூல்னு பார்த்தீங்கன்னா சேரர்கள். ஓகேவா? ஸோ பதிற்று பத்து வந்து எந்த மன்னர்களை போற்றும் நூல்னு பார்த்தீங்கன்னா சேரர் மன்னர்களை வந்து போற்றக்கூடிய நூல். அடுத்து முப்பத்தி ஏழாவது வினா பாருங்க. முடிவுடை மன்னர் மூவருக்கு உரிய காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான். ஓகேவா? முடிவுடை மன்னர் மூவருக்கும் உரிய காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். அடுத்து முப்பத்தி எட்டாவது வினா பாருங்க. பௌத்த சமய சார்புடைய காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. ஓகேவா? ஸோ மணிமேகலை தான் பார்த்தீங்க அப்படின்னா பௌத்த சமய சார்புடைய காப்பியம். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது வினா பாருங்க. மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உரையிலும் அல்லது கண்டதில் என அறிவுறுத்தும் காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. ஓகேவா? ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது. மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உரையுளும் அல்லது கண்டதில் என அறிவுறுத்தும் காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. அடுத்து நாற்பதாவது வினா பாருங்க. ஒன்றை குலம் ஒருவனை தேவன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தினசரி மாதிரி வினாக்கள் வந்து நிறைய டைம் வந்து இந்த வினாக்கள் வந்து பார்த்துருந்தோம். ஓகேவா? ஸோ இது ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி ஏழு இந்த மாதிரி ரிப்பீட்டடாக வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து கேட்கப்பட்ட வினா. ஒன்றை குலம் ஒருவனே தேவன் என்று முழங்கும் திருமுறை பாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருமந்திரம். ஓகேவா? ஸோ ஆசிரியரும் கேட்கலாம், ஆசிரியரும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து நாற்பத்தி ஓராவது வினா பாருங்கள். தமிழ் சங்கங்களை பற்றி விளக்கமாக கூறும் முதல் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இறையானார் களவியல் உரை. ஓகேவா? ஸோ இறையானார் களவியல் உரை தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சங்கங்களை பற்றி விளக்கமாக கூறும் முதல் நூல். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது வினா பாருங்கள். பத்து பாட்டில் உள்ள ஆற்றுப்படைகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து. ஓகேவா? பத்து பாட்டில் உள்ள ஆற்றுப்படைகளின் எண்ணிக்கை வந்து ஐந்து. அடுத்து நாற்பத்தி மூணாவது வினா பாருங்கள். நெடுந்தொகை என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. ஓகேவா? நெடுந்தொகை என்பது அகநானூறு. அடுத்து நாற்பத்தி நாலாவது வினா பாருங்கள். குறிஞ்சி திணை பாடுவதில் சிறந்த சங்க கால புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். ஓகேவா? ஸோ கபிலர் தான் பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சி திணை பாடுவதில் சிறந்த சங்க கால புலவர். அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது வினா பாருங்கள். பாரதம் பாடிய பெருந்தேவனார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து பாடியவர். ஓகேவா? பாரதம் பாடிய பெருந்தேவனார் பெருந்தேவனார் வந்து கடவுள் வாழ்த்து பாடியவர். அடுத்து நாற்பத்தி ஆறாவது வினா பாருங்க. கரந்தை திணை என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆணிரை மீட்டல். ஓகேவா? ஆணிரை மீட்டல் தான் பார்த்தீங்க அப்படின்னா கரந்தை திணை என்பது. அடுத்து நாற்பத்தி ஏழாவது வினா பாருங்க. புறப்பொருள் வெண்பா மாலை சூட்டும் புறத்திணைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. புறப்பொருள் வெண்பா மாலை சூட்டும் புறத்திணைகள் எத்தனைன்னா முப்பத்தி ஆறு. அடுத்து நாற்பத்தி எட்டாவது வினா பாருங்க. பேதாமை காரணமாக தோன்றும் மெய்ப்பாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நகை. ஓகேவா? ஸோ நாகை. பேதாமை காரணமாக தோன்றும் மெய்ப்பாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நகை. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது வினா பாருங்க. இறைச்சி தானே. ஸோ இதனோட பொருள் பார்த்தீங்க அப்படின்னா பொருள் புறத்ததுவே. இதுதான் வந்து இறைச்சி தானே, இறைச்சி தானே பொருள் புறத்ததுவே. அடுத்து ஐம்பதாவது வினா பாருங்க. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள். ஸோ பாண்டியர்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா சங்கம் வைத்து தமிழை வந்து வளர்த்துருப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ மூலமாக ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடைபெற்ற ஐம்பது வினாக்கள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பேப்பர் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து மிக முக்கியமான ஐம்பது வினாக்களை வந்து பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மீதமுள்ள ஐ ஐம்பது வினாக்களை வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வரக்கூடிய வினாக்களில் விடைகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இனி வரக்கூடிய காலத்தில் வந்து நம்முடைய டெலிகிராம் சேனல் ப்ளஸ் யூடியூப் சேனலில் வந்து ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து தினசரி மாதிரி வினாக்கள் ப்ளஸ் எல்லா மேஜர் கொஸ்டினுமே வந்து பார்க்க போகிறோம். இன்னும் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஜுகேஷன் மூலமாக வந்து P G T R B Tamil, botany, zoology, history இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் தினசரி மாதிரி தேர்வு வந்து நம்ம கான்டெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் என்ன மேஜரோ அதற்குண்டான குழுமத்தில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number plus Telegram link நான் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் ப்ளஸ் டெலிகிராம்லேயும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் PGTRB Tamil exam படிக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். அடுத்த வீடியோ மற்றும் மேலும் தகவல் பெற நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்த ஐம்பது வினாக்களை வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.